இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மாறு பருவ மா சாகுபடி தொழில்நுட்பங்கள் குறித்து நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூர் வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய வேளாண் விரிவாக்கத்துறையின் இணை பேராசிரியர் முனைவர் வி. சக்திவேல் அவர்கள் தரும் தகவல்கள்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து முனைவர் வி. சக்திவேல். இணை பேராசிரியராக வேளாண்மை விரிவாக்கம் வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் கீழ்வேலூரில் பணிபுரிந்து வருகிறேன். இப்போ வந்து நான் இப்போ மாறுபருவ மா சாகுபடி தொழில்நுட்பத்தை பற்றி விவசாயிகளிடையே பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். இப்போ வந்து நாகப்பட்டினத்துக்கு நம்ம நாகப்பட்டினத்தை மாவட்டத்தை எடுத்துக்கிட்டோம்னா மாறுபருவ மா சாகுபடி வந்து நல்லா பிரபலம் அடைஞ்சிருக்கு. இப்போ எடுத்துக்கிட்டோம்னா இப்போ வந்து மா உற்பத்தி வந்து நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வந்து அதிகமாக வந்து வேதாரண்யம் மற்றும் தலைஞாயிறு வட்டாரங்களை வந்து அதிகமாக 90% வந்து பயிரிட்டுட்டு வராங்க. இப்போ குறிப்பாக வந்து வேதாரண்யம் பகுதியில் வந்து அதில் வந்து மா வந்து 150 ஹெக்டேர் வந்து பயிரிட்டிருக்காங்க. அதில் வந்து கத்திரிப்புலம், புஷ்பவனம் மற்றும் செம்போடை ஆகிய கிராமங்களை வந்து மாறுபருவ மா சாகுபடி வந்து அதிகமாக செஞ்சிகிட்டு இருக்காங்க. இயற்கையாகவே இங்கே நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு இந்த மாறுபருவ மா சாகுபடி வந்து அமைஞ்சிருக்கு. இது விவசாயிகள் மத்தியில் வந்து பெரும் வரவேற்பை தக்க வச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ மற்ற மாவட்டத்தை எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு வந்து நம்ம கெமிக்கல் ட்ரீட்மெண்ட்டு கொடுக்கணும், இது கவாத்து முறையெல்லாம் செய்யணும். ஆனால் இந்த நாகப்பட்டினம் மாவட்டத்தை எடுத்துக்கிட்டால் அது இயற்கையாகவே அமைஞ்சிருக்கு. கடலோர மாவட்டத்தில் உப்பு மண்ணுக்கு ஏற்ற மாறுபருவ மா சாகுபடி தொழில்நுட்ப கருத்தரங்கு நடத்தணும். அது எங்கே நடத்தணும் அப்படின்னா நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தலைஞாயிறு வட்டாரத்தில் காமேஸ்வரம் கிராமத்தில் நடத்தணும், சமீபத்தில் நடத்தணும். அதில் வந்து அந்த கருத்தரங்கில் 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டு பயனடைஞ்சாங்க. இப்போ வந்து நாங்கள் வந்து இப்போ அந்த பகுதியில் வந்து மாறுபருவ மா சாகுபடி செஞ்சுட்டு வராங்க. அதுக்கு ஏற்ற ரகங்கள் வந்து இப்போ வந்து செந்தூரா, பங்கனப்பள்ளி, ருமானி இந்த ரகங்கள்லாம் வந்து பயிரிட்டு இருக்காங்க. நீலம் ஆகிய ரகங்கள் வந்து மாறுபருவ மா ரகங்கள் வந்து பயிரிட்டு இருக்காங்க. இதில் வந்து பர்டிகுலராக வந்து குறிப்பாக வந்து இதில் வந்து நம்ம வந்து ருமானி ரகம் வந்து விவசாயிகள் மத்தியில் ரொம்ப பிரபலம் அடைஞ்சிருக்கு. இது நல்லா ஈல்டு அதிக விளைச்சலை கொடுக்குது. அதிக விளைச்சலை கொடுக்கறதுனால விவசாயிகள் இந்த ரகத்தை விரும்பி பயிரிடுறாங்க. அதனால் வந்து நாகப்பட்டினம் விவசாயிகள் வந்து இதை வந்து நல்லா ஒரு இந்த தொழில்நுட்பத்தை வந்து நாங்கள் வந்து இந்திய தோட்டக்கலை ஆராய்ச்சி நிறுவனமும் வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் கீழூர் இணைந்து ஆராய்ச்சி மேற்கொண்டிருக்கிறோம். அதன் விளைவாக நாங்கள் வந்து விவசாயிகளுக்கு இடுபொருட்களை கொடுக்க இருக்கிறோம். ஒரு சர்வே பண்ணணும். சர்வே பண்ணுறப்போ வந்து ஃபார்மர் வந்து விவசாயிகள் வந்து இது மாதிரி நல்லா வரவேற்பு இருக்குது, இந்த ரகத்துக்கு நல்லா வரவேற்பு இருக்குது, எங்களுக்கு இன்னும் வந்து நிறையா தொழில்நுட்பத்தை கொடுங்க, அதிக அதிக விளைச்சல் இன்னும் வரணும், அதுக்கான தொழில்நுட்பங்களை கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. நாங்களும் வந்து இந்திய தோட்டக்கலை ஆராய்ச்சி நிறுவனமும் வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் கீழூரும் இணைந்து ஆராய்ச்சி மேற்கொண்டு இருக்கிறோம். அது நல்லா இன்னமும் வந்து நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் வி. சக்திவேல் அவர்களை 09486223520 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.